ஹலோ வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலம் அறிய ஆவல். இந்த தொகுப்பு மூலம் நான் உங்களை பார்ப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க அனைவரும், இப்ப நான் ரெடி ஆயிட்டேன். நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? நான் ஒரு முறை பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டில் பஸ்க்காக அமர்ந்திருக்கும் போது அங்கு நபர்களால் பேசிக் கொண்டிருக்கும் போது நான் கேட்டவை, அந்த நபர்கள் இருவரும் ரொம்ப சுவாசமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவர் காய்கறி மண்டியில் பணிபுரிபவர். அந்த நபர் இங்கு பல ஊர்களிலிருந்து காய்கறிகள் வந்து சென்று கொண்டிருக்கும். இந்த காய்கறி எல்லாம் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்கங்க அடுக்கி வைக்க இருப்பார்கள். அந்த குடோனில் ஒரு நாள் அதிகாலை மூன்று மணி அளவில் ஒரு திடுக்கென்று ஒரு சத்தம் கேட்டது. சத்தம் கேட்ட இடத்தை நோக்கி சென்றேன். அப்பொழுது நான் கேட்ட ஒரு ஒரு பேச்சு குரல், நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய காய்கறி வகைகளில் மூன்று காய்கறிகள் ஒன்றாக சேர்ந்து, நான் அங்கு நான் அங்கு உற்று கவனித்த போது காய்களுக்கெல்லாம் தலைவர் வெங்காயம், இவங்க நண்பா என்று அழைத்தார்கள். யார் என்று பார்க்கும் பொழுது உருளைக்கிழங்கு வந்தது. பிறகு பார்க்கும்போது இருவருக்கும் இடையில் ஒரு தக்காளி வந்தது. இப்போது மூன்று நபர்களும் ஒன்றாக சேர்ந்து முதலில் வெங்காயம் கூறியது, நான் சென்னை கோயம்பேட்டிலிருந்து இங்கு வந்தேன். நாங்கள் ரெண்டு அங்கிருந்து தான் வந்தோம். இந்த நேரத்துல நம்ம மூணு பேரும் சந்தித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாம என்ன பண்றது, நம்மள டெய்லி தூக்கிட்டு வராங்க, கீழே போடுறாங்க, நம்ம மேல ஏறுறாங்க. இதுவே நம்ம அன்றாட வாழ்க்கையா அமைஞ்சிடுச்சு. இதை விட நண்பா, நாம் வந்து இப்ப மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்கோம். இந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டாடுவோம். மகிழ்ச்சி நண்பா. நன்றி நண்பா. சொல்லுங்க நண்பா.